RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் திருமணத்துக்கு முன் தெரிந்து கொள்ள வேண்டிய பனிரெண்டு விஷயங்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். அதாவது இந்த காலத்தில் திருமணம் நடப்பது என்பது பெரும்பாலானோருக்கு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி கிளியை பிடிக்கும் விஷயம் போல மிகச் சிரமமான ஒன்றாகிவிட்டது. பழங்காலத்தில் மனிதர்கள் குழுக்களாக வாழ்ந்ததால் மிகச் சிறிய வட்ட வாழ்க்கை முறையால் எளிதாக திருமணம் நடந்து முடிந்தது, நடத்தவும் முடிந்தது. இந்த காலத்தில் வேலையின் காரணமாக மனிதர்கள் ஊர் ஊராக பிரிந்து வாழ்வதால் திருமணம் செய்வது கடினமாகிவிட்டது. இந்த முறையால் நல்ல ஆதாயம் பெறுவது மேட்ரிமோனியல் மட்டுமே. அதாவது மேட்ரிமோனியல் உங்களுக்கு தெரியும், அதாவது திருமண அமைப்புகள். இந்த திருமண அமைப்புகள் நடத்தி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள். மற்றபடி பெண் பிள்ளையை பெற்றவர்கள் வரனை தேர்ந்தெடுப்பதற்குள் திண்டாடி போகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் பெண் பிள்ளை அல்லது ஆண் பிள்ளையின் ஜாதகத்தின் மூலம் அவர்களுக்கு அமையவிருக்கும் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொண்டால் சற்று எளிதாக வரனை தேர்ந்தெடுத்து விடலாம். இதற்கு தேவை சரியான ஜாதகம் மட்டுமே. ஒருவர் ஜாதகத்தில் திருமண வீடு என்றாலே அது ஏழாம் பாவம் என்று எல்லோருக்கும் தெரியும். அப்படி என்றால் ஜாதகரின் ஏழாம் வீடுதான் வரும் வரனின் லக்னம் என்றாகிறது, சரிதானே? அதன்படி வரனின் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதில் முதலாவதாக ஏழாம் வீடு. இது வரப்போகும் வரனின் குணாதிசயத்தை சொல்லும். ஏழாம் அதிபதி சுபராக இருந்து ஏழாம் வீட்டில் சுபர் இருந்தால், ஏழாம் வீட்டுக்கு சுபர் பார்வையும் கிடைக்குமானால் வரப்போகும் கணவன் அல்லது மனைவி மிகச் சிறந்த பண்புடையவர்களாக மெச்சத்தகுந்த விதத்தில் அமைவார்கள். மாறாக பாவர் இருந்து பாபரின் பார்வை சம்பந்தம் பெற்றிருந்தால் வரப்போகும் வரன் பற்றி விசேஷமாக சொல்ல முடியாது. பாபரும் சுபரும் கலந்து அமைந்திருந்தால் அஞ்சுக்கு மூணு பழுதில்லை என்ற விதமாக காலத்தை கழித்து விடலாம். ஏழாம் வீடு பனிரெண்டாம் அதிபதி சம்பந்தம் பெற்றால் உதாரித்தனமாக செலவழிக்கும் வரன் அமையும். இந்த விதமாக ஏழாம் வீடு எந்த வீட்டு அதிபதி சம்பந்தம் பெற்றிருக்கிறாரோ அந்த விதமாகத்தான் வரன் அமையும். இதற்கடுத்து எட்டாம் வீடு. இது ஏழாம் வீட்டுக்கு இரண்டாம் வீடு, இந்த எட்டாம் வீடு என்று சொல்வது. ஆக வரப்போகும் வரனின் முகம், வாக்கு, குடும்பம் பற்றி அறிந்து கொள்ள எட்டாம் வீட்டை பார்க்க வேண்டும். எட்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் சம்பந்தம் இருந்தால் வரனுக்கு அழகான முகம், இனிமையான பேச்சு இருக்கும். எட்டில் சனி இருந்து சுக்கிரன் சம்பந்தம் பெற்றால் வரக்கூடிய வரன் கருப்பாக இருந்தாலும் லட்சணமாக இருப்பார் என்று யூகிக்கலாம். எட்டாம் வீட்டில் சுபர் இருந்து சுபர் சம்பந்தம் பெற்று எட்டாம் அதிபதி இணைவு இருந்தால் வரன் நல்ல பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வருவார். எட்டாம் வீட்டுக்கு பாபர் சம்பந்தம் இருப்பின் வரனின் குடும்பம் பற்றி மேன்மையாக சொல்ல எதுவுமே இருக்காது. எட்டில் இருக்கும் ராகு பிற இன மத வரன்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எட்டில் நீச்ச கிரகம் இருந்தால் வரனின் குடும்பத்தை பற்றி ஒரு முறைக்கு இருமுறை விசாரிப்பது நல்லது. மேலும் வரனுக்கு ஆயுள் பலம் பற்றியும் தீர்க்கமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதற்கடுத்து ஒன்பதாம் வீடு. இந்த ஒன்பதாம் வீடு வரக்கூடிய வரனின் இளைய சகோதரர்களை பற்றி அறிந்து கொள்ள ஏழாம் வீட்டுக்கு மூன்றாம் இடமான ஒன்பதாம் இடத்தை பார்க்க வேண்டும். ஒன்பதில் இருக்கும் சுபர் வரும் வரனுக்கு நன்மை தரும் தம்பி தங்கைகளை கொடுப்பார். ஒன்பதில் சுபத்தன்மை பெற்ற பெண் கிரகங்களான சுக்கிரன், சந்திரன் இருந்தால் அருமையான மச்சினிச்சிகளையும், ஆண் கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு நல்ல விதமாக அமைந்திருந்தால் மேன்மையான மைத்துனர் அல்லது கொழுந்தன்களையும் தருவார். ஒன்பதாம் இடம் பாபர் சம்பந்தம் பெற்றால் கொழுந்தன், கொழுந்தியால் இளைய மைத்துனர்களின் தொல்லை பெரும் துன்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபர் பாபர் என இருவித சம்பந்தமும் ஒன்பதாம் இடத்துக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் கிடைக்க பெற்றால் இவர்களால் அவ்வப்போது நன்மை தீமைகள் வந்து போகும். ஒன்பதாம் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு மறைவு பெற்றால் இளைய மைத்துனர் இல்லாத குடும்பமாக அமையும் என்று நிர்ணயம் செய்து கொள்ளலாம். இதற்கடுத்து பத்தாம் வீடு. இந்த பத்தாம் வீடு எதை பற்றி சொல்லும் என்றால், ஒரு திருமண ஏற்பாடு நடக்கும்போதே மணப்பொண்ணோ மணமகனோ இந்த காலத்தில் கதி கலங்குவது மாமியாரை பற்றி.
ஏனென்றால் பெரும்பாலான குடும்பங்களில் குடும்ப லகான் மாமியார், மாமியார் கையில் தான் இருக்கும் அனைத்துமே. ஆகவே மாமியார் பற்றி அறிய ஏழாம் வீட்டுக்கு நாலாம் வீடான பத்தாம் வீட்டை பற்றி அறிவது அவசியம். பத்தாம் வீட்டில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது ஜோதிட பழமொழி. இது தொழிலுக்கு சரிப்பட்டு வரும், மாமியாருக்கு சரிப்படுமா? யோசிக்கணும். பத்தாம் வீட்டு சுபர் சம்பந்தம் இருந்தால் தாயினும் சால பரிந்தூட்டும் மாமியாரை கொடுக்கும். பத்தாம் வீட்டுக்கு சுபத்தன்மை பெற்ற மூணாம் அதிபதி சம்பந்தம் பெற ஒரு நண்பரை போன்ற மாமியாரும், ஒன்பதாம் அதிபதி இணையான பக்தியான மாமியாரும், சுக்கிரன் சம்பந்தம் அழகான மாமியாரையும், சூரியன் செவ்வாய் சம்பந்தம் சற்று கண்டிப்பான மாமியாரையும் கொடுக்கும். பத்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் மாமியார் இல்லாத இடமாக அமையும். பத்தாம் வீட்டில் இருக்கும் பாபர் டெரர் மாமியாரை கொடுக்கும் கட்டாயமாக. இதற்கடுத்து பதினொன்றாம் வீடு. இது வரப்போகின்ற வரனின் புத்தி கூர்மையையும் ஆரோக்கியத்தையும் குலதெய்வ வழிபாட்டையும் பாரம்பரியத்தையும் ஏழுக்கு ஐந்தாம் வீடான பதினொன்றாம் வீட்டின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். பதினொன்றாம் வீட்டு அதிபதியின் சுப சம்பந்தம் நல்ல வரன்களை சொல்லும். அசுப சம்பந்தம் வரன் சற்று புத்திசாலித்தனம் குறைவாக இருப்பதை சுட்டிக்காட்டும். பதினொன்றாம் வீட்டு அதிபதியின் ராகு சம்பந்தம் வரன் வேறுபாடாக சிந்திப்பதை எடுத்துரைக்கும். இதற்கடுத்து பனிரெண்டாம் வீடு. இந்த பனிரெண்டாம் வீடு என்பது வரனுடைய தாய் மாமனையும் வரனுக்குரிய நோயையும் அவரின் சண்டையிடும் குணம் அல்லது சேவை மனப்பான்மையையும் கடன் விவரங்களையும் அறிய ஏழாம் வீட்டுக்கு ஆறாம் வீடான உங்களின் பனிரெண்டாம் வீட்டை ஆராய்ந்தால் மட்டுமே போதும். இந்த வீட்டை கணிப்பது சற்று குழப்பமான விஷயம்தான். ஏனென்றால் பன்னிரெண்டில் இருக்கும் சுபர் வரனுக்கு நல்ல தாய்மாமன் மற்றும் சேவை மனம் இருப்பதை கூறுவதோடு கடன் அல்லது நோய் இருப்பதையும் சொல்லும். பன்னிரெண்டில் இருக்கும் அசுபரோ மோசமான தாய்மாமனை குறிப்பிடுவதோடு வரனுக்கு கடன்கள் நோய் இல்லாத தன்மையையும் சுட்டிக்காட்டும். ஆகவே வரப்போகும் வரனுக்குரிய ஆரோக்கியத்தை பார்ப்பதற்கு ஏழாம் வீட்டுக்கு ஐந்தாம் வீடான பதினொன்றாம் வீட்டையும் பனிரெண்டாம் வீட்டையும் சற்று நுணுக்கமாக கவனித்து பார்க்க வேண்டும். இதற்கடுத்து ஒன்றாம் வீடு. இது ஜாதகரின் லக்ன வீடு, அதாவது ஏழாம் வீட்டுக்கு வரன் வீடு, அதாவது உங்களை பற்றி சொல்லக்கூடியது. ஆகையால் இதை பற்றி அதிகம் ஆராய தேவையில்லை. இதற்கடுத்து இரண்டாம் வீடு. இது ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு.
அதாவது வரும் வரனுக்குரிய ஆயுள் சம்பந்தமான வீடு, மேலும் விபத்து போன்றவற்றை சொல்லக்கூடிய இடம். ஆகவே உங்கள் வீட்டு பெண் பிள்ளை ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டை நன்றாக கவனிப்பது வரும் வரனின் பாதுகாப்பையும், வரனின் நாலாம் வீட்டை அலசி ஆராய்வது உங்கள் வீட்டு குழந்தைகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும். இதற்கடுத்து மூன்றாம் வீடு. இந்த மூன்றாம் வீடு வரப்போகும் வரனின் தந்தையை பற்றி சொல்லும், அதாவது மாமனாரை பற்றி சொல்லக்கூடியது. ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம். ஆகவே சுபத்தன்மை வாங்கிய மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் கண்ணியமான நேர்மையான அருமையான மாமனாரை தருவார்கள். அசுபைத்த அசுபத்தன்மை பெற்ற மூன்றாம் இடம் மட்டமான மாமனாரை கொடுக்கும். மூன்றாம் இட அதிபதி ஏழாம் இடத்துக்கு மறைவு பெற்றால் மாமனார் இருக்க மாட்டார். மூன்றாம் இடத்தில் நீச கிரகம் இருந்தால் நீசத்தனமான மாமனார் அமைவார் என்பது ஜோதிட விதி. மூன்றாம் இட கிரகங்கள் உங்களுக்கும் மாமனாருக்கும் உள்ள நட்பு அல்லது சண்டையை உறுதி செய்யும். இதற்கடுத்து நாலாம் வீடு. இந்த நாலாம் வீடு முதன் முதலாக கவனிக்க வேண்டிய வீடு இதுதான். இந்த காலத்தில் பையன் மட்டுமல்லாமல் பெண்ணுக்கும் கண்டிப்பாக வேலைக்கு செல்லும் நிலை இருக்கிறது. ஆகவே ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடமான நாலாம் இடத்தை கவனித்தால் வரும் வரனின் தொழில் நிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கடுத்து ஐந்தாம் வீடு. இது வரப்போகும் வரனுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்களா, அவர்களால் நன்மையா தீமையா என்பதை ஏழுக்கு பதினொன்றாம் இடமான ஐந்தாம் இடம் தெளிவாக சொல்லிவிடும். ஐந்தாம் வீட்டிலுள்ள பெண் கிரகங்கள் வரனுக்கு மூத்த சகோதரிகள் இருப்பதையும், ஆண் கிரகங்கள் மூத்த சகோதரர்கள் இருப்பதையும் சுட்டிக்காட்டும். ஐந்தாம் வீட்டின் சுபத்தன்மை மூத்த சகோதரத்தின் நன்மைகளையும், அசுபத்தன்மை அவர்கள் கொடுக்க போகும் தொந்தரவையும் சொல்லும். ஐந்தாம் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு மறைவு பெற்றால் மூத்த சகோதரர் இல்லாமையை சொல்லும். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் நீச்ச கிரகம் அடாவடி அண்ணன் அடாவடி அக்கால் வரனுக்கு இருப்பதை எடுத்துச் சொல்லும். இதற்கடுத்து ஆறாம் வீடு. இந்த ஆறாம் வீடு ஏழாம் வீட்டுக்கு பனிரெண்டாம் வீடு. அதாவது வரக்கூடிய வரனின் செலவு, அலைச்சல் இதை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஆறாம் இடம் அதிபதியை கொண்டு வரப்போகும் வரன் ரொம்ப செலவு செய்வாரா, சிக்கனமானவரா, எப்போதும் அலைந்து கொண்டிருப்பவரா என்பது போன்ற விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். நமக்கு முன்பின் பழக்கமில்லாத இடத்துக்கு செல்லும்போது கையில் இடத்தின் வரைபடம் இருந்தால் நாம் எளிதாக சென்று விடலாம். அதுபோல நம் வீட்டு பிள்ளைகளின் திருமணத்தின் போது எப்படிப்பட்ட குடும்பம் அமையுமோ என்ற ஆயிரம் யோசனைகள் செய்வதை விட பிள்ளைகளின் சரியான ஜாதகத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு இப்படித்தான் வரனும் வரனுடைய குடும்பமும் அமையும் என்று ஓரளவாவது உறுதிப்படுத்தி கொண்டால் திருமண தேடுதல் உங்களுக்கு எளிதாகிவிடும். ஆகவே சுப விஷயங்களை விரைந்து முடிக்க இதுவும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி, வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்களோட ஜாதக ரீதியான பலன்களை ரொம்ப ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமண தடை தாமதத்திற்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண அமைப்பு ஏதாவது ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவர்கள், அவங்களோட குணம் தோற்றமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தேவையில்லாத தொடர்புகள் யாருக்காவது ஏற்படுமா, கண்டங்கள் ஏதாவது ஏற்படுமா, பொருளாதாரம் வருமான ரீதியாக ஏற்றமா இறக்கமா, வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும், திருமண யோகம் எந்த காலகட்டத்தில் கிடைக்கும், இப்போது திருமணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் போவார்களா இல்லை கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய வாய்ப்புகள் அமையுமா, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏதாவது ஏற்படுமா அல்லது ஏற்படாதா, பிரிஞ்சால் சேருவாங்களா சேர மாட்டாங்களா, எவ்வளோ நாளைக்கு பிரிஞ்சு வாழ்வாங்க, இது நிரந்தர பிரிவா அல்லது தற்காலிக பிரிவா, எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இப்படி எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தகுந்த நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்கள் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டலாம், அவர்களுக்கும் கற்றும் கொடுக்கலாம். அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக மூன்றே மாதத்தில் ஜோதிடத்தை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இத்தோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுய ஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.